கதை நேரம்.
ஆத்திச்சூடி கதைகள். ஒரே நேரத்தில் இவ்வளவா? நம்ம தமிழ்நாட்டுல ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது சோழர்களோட ஆட்சிக்கு அப்புறமா சில காலம் யாரோட ஆட்சியும் நிலைச்சு இல்லாம இருந்துச்சு. இப்படி இருந்த ஒரு சமயத்துல விஜயராகவா அப்படிங்கிற ஒருத்தரோ பீஜாப்பூரை ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்த சுல்தான் கிட்ட போய், எனக்கு தஞ்சாவூரை மீட்டு என்கிட்டயே கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு வந்தாரு. அப்படி இவர் கேட்டதுக்கு இணங்க இந்த பீஜாப்பூர் சுல்தானும் வெங்கோஜி அப்படிங்கிற ஒரு மராட்டிய மன்னரை நம்ம தஞ்சாவூருக்கு அனுப்பி வச்சாரு. அவர் இங்க வந்ததும் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த தஞ்சையை மீட்டு இந்த விஜயராகவா கிட்ட கொடுக்காம அவரே வச்சுக்கிட்டாரு. இந்த தஞ்சாவூரையும் தமிழ்நாட்டையும் நம்மளே ஆட்சி பண்ணலாம் அப்படின்னு அவங்களோட ஆட்சியை இங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருஷம் தஞ்சாவூரையும் தமிழ்நாட்டுல பல பகுதிகளையும் மராட்டியர்கள் தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு வந்தாங்க. அப்படி இந்த தமிழ்நாட்டுக்கு மொத முதல்ல வந்த இந்த வெங்கோஜி அப்படிங்கிற மன்னரோ ஒரு சமயம் வேட்டைக்காக காட்டுக்கு போயிருந்தாரு. அவரு வேட்டைக்கு போன அந்த பயண வழியில ஒரு ராத்திரி நெசவாளி ஒருத்தரோட வீட்டுல தங்கினாரு. ஏன்னா அன்னைக்கு காட்டிலிருந்து அரண்மனைக்கு திரும்பி போகிறதுக்கு முன்னாடி பயங்கரமான மழை வந்துடுச்சு. அதனால அன்னைக்கு இந்த நெசவாளியோட வீட்டுல தங்கிட்டு போகலாம் அப்படின்னு அவரோட வீட்டுல தங்கி இருந்தாரு. ஆனா இப்படி இந்த நெசவாளர் வீட்டுக்கு வந்திருக்கிறது ஒரு மன்னர் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாது. யாரோ ஒரு வேட்டைக்காரர் வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சு தன்னோட வீட்டிலேயே தங்குறதுக்காக வசதி பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு அடுத்த நாள் காலை பொழுதானதும் இந்த மன்னர் தூங்கி எழுந்திருச்சாரு. அப்போ இந்த நெசவாளியோ நூல் நூற்கிற வேலைய தொடங்கி இருந்தாரு. அவரோட இடது கையில ஒரு கயறு ஒண்ணு கட்டப்பட்டிருந்துச்சு. இத பார்த்த இந்த மன்னரோ அந்த நெசவாளி கிட்ட, ஏங்க இது என்னது, உங்களோட இடது கையில ஏதோ கயிறு கட்டி இருக்கே அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இந்த நெசவாளியோ, ஐயா இதோ பக்கத்துல இருக்கே தொட்டில், அதுல என்னோட குழந்தைய விட்டுருக்கேன். என் குழந்தை அழுதுச்சுன்னா இந்த தொட்டில ஆட்டுறதுக்காக இந்த கயிறை கட்டியிருக்கேன் அப்படின்னு பதில் சொன்னாரு. இப்படி இவர் நூல் நூற்றுக்கிட்டே சொன்ன பதில கேட்ட இந்த மன்னரோ பக்கத்துல நீளமான ஒரு குச்சி இருந்ததை கவனிச்சாரு. அதை பார்த்து, அப்படின்னா இந்த குச்சி எதுக்காக வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு.
அதுக்கு இந்த நெசவாளியோ, வெளிய என்னோட மனைவி தானியங்களை வெயில்ல காய போட்டிருக்காங்க. இந்த குச்சியோட மறு முனையில கருப்பு துணி ஒன்ன கட்டியிருக்கேன். அதை நான் அசைச்சேன்னா எந்த ஒரு பறவைகளும் பக்கத்திலேயே வராது அப்படின்னு பதில் சொன்னாரு. இப்படி பதில் சொன்ன இந்த நெசவாளியோட இடுப்புல மணிகளை கட்டியிருந்தாரு. அதை கவனிச்ச இந்த மன்னரோ, ஓஹோ, உங்க இடுப்புல ஏதோ மணி கட்டியிருக்கீங்களே, இது எதுக்காக அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாரு. அதுக்கு இந்த நெசவாளியோ, ஐயா, எங்க வீட்டுல ஒரு எலி சில நாட்களாக சுத்திக்கிட்டு இருக்கு. அதோட தொல்லையை சமாளிக்கிறதுக்காக தான் இந்த மணியை கட்டியிருக்கேன். இந்த மணியை நான் அசைச்சு சத்தம் போட்டேன்னா போதும், அந்த எலி பக்கத்துல வராம தூர ஓடிடும் அப்படின்னு பதில் சொன்னாரு. அப்படி பதில் சொல்லிட்டு தன்னோட நூல் நூற்கிற வேலைய தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் இந்த மன்னர் பக்கத்துல இருந்த ஜன்னலுக்கு வெளியே நாலஞ்சு பசங்க நிக்கிறத கவனிச்சாரு. அவங்கள பார்த்ததும் இந்த நெசவாளிய பார்த்து, சரி, வெளியே ஒரு நாலஞ்சு பசங்க நிக்கிறாங்களே, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு இவரோ, ஐயா, நானு நூற்பு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வாய் சும்மாதானே இருக்கு, அதனால அவங்களுக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச பாடங்களை நான் நடத்துறேன், அவங்களும் வெளியே இருந்து அதை கேட்டுப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. எதுக்காக அவங்க வெளியே நிக்கிறாங்க, உள்ள வரலாமே அப்படின்னு இந்த மன்னர் கேட்டாரு. அதுக்கு இந்த நெசவாளியோ, ஐயா, நான் சொல்ற பாடங்கள் எல்லாம் அவங்களோட காதுகள் தான் கேட்க போகுது. அதனால அவங்களோ என் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற மண்ணை குழைச்சு தரும்படி கேட்டிருக்கேன். அதனாலதான் அவங்க நான் சொல்லி கொடுக்கிற பாடத்தை கேட்டுக்கிட்டே காலால சேர குழைச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. இதையெல்லாம் கேட்டதும் இந்த மன்னரோ, ஏ அப்பா, ஒரே நேரத்துல இவ்வளவு விஷயங்களை ஒருத்தரால செய்ய முடியுமா அப்படின்னு இவருக்கு வியப்பு தாங்கவே முடியல. அதுக்கும் இந்த நெசவாளி சொன்னாரு, ஐயா, இது மட்டும் கிடையாது, என்னோட மனைவி கன்னட மொழி பேசுற ஒரு பெண்மணி. ஒவ்வொரு நாளும் பத்து கன்னட சொற்களை ஸ்லேட்டுல எழுதி வச்சுட்டு போறா. வேலை செஞ்சுக்கிட்டே நான் அதையும் கத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோட சொன்னாரு. இந்த நெசவாளி இவ்வளவு விஷயங்களையும் சொன்னதுக்கு அப்புறம் இந்த மன்னரோ, ஒருத்தர் விரும்பினா ஒரே நேரத்துல கத்துக்கவும் கத்து தரவும் வேலை செய்யவும் வீட்டை கவனிக்கவும் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த நெசவாளி ஒரு சாட்சி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு.
அப்புறமா இவர்கிட்ட எல்லாம் பேசி முடிச்சதும் இந்த நெசவாளிக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பினாரு. அப்படி தன்னோட அரண்மனையை நோக்கி போகும்போது சோம்பேறித்தனத்துக்கு காரணம் கத்துக்கிட்டு இருக்காம தொடர்ச்சியான உழைப்பை தந்து தோல்விகளை நம்ம துரத்தணும் அப்படின்னு தன்னோட மனசுலயே சொல்லிக்கிட்டு போனாரு. இதுக்குதான் ஔவையார் ஆத்திச்சூடியில சோம்பித்திரியேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த ஒரு புது விஷயத்தையும் நம்ம கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனத்தோட இருக்கக்கூடாது அப்படின்னு இதுக்கு பொருள். சரியா? அவ்வளோதான்.